இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 39 முதல் 45 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ நாம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்முடைய வீடுகளை, நம்முடைய உள்ளத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தயாரிப்பின் காலத்திலே இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் அன்னை மரியாளிடமிருந்தும் எலிசபெத் அம்மாளிடமிருந்தும் நல்ல பல பாடங்களை கற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்னை மரியாள் தூய ஆவியின் வல்லமையினால் கருத்தாங்கி இருக்கிறார். ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறார். ஆனாலும் கூட மலை நாட்டில் எலிசபெத் அம்மாளும் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே கருத்தாங்கி இருக்கிறார். அதுவும் ஆண்டவருடைய அருளினால் கிடைத்த ஒரு குழந்தை செல்வம்.
ஒரு கர்ப்பிணி பெண் இன்னொரு கர்ப்பிணி பெண்ணுக்கு உதவி செய்ய விரைந்து செல்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அன்னை மரியாளைப் போல கிறிஸ்துடைய பிறப்பிற்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நாமும் உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே நாம் என்ன சொல்லுகிறோம்? ஐயோ, எனக்கு உதவி செய்வதற்கு பணம் இல்லை, எனக்கு உதவி செய்வதற்கு நேரம் இல்லை, எனக்கு உதவி செய்வதற்கு என்னிடத்திலே அந்த அளவிற்கு வசதி இல்லை என்றெல்லாம் நாம் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய உடல் ஒத்துழைக்கவில்லை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வசதி இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாளை பாருங்கள், அவளும் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும், அவளுக்கே ஒரு உதவி தேவைப்படக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும், இன்னொரு பெண் இவரை விட அதிகமான உதவி தேவைப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறார். அவர் முதிர்ந்த வயது, கருத்தாங்கி இருக்கிறார், மலை நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு உதவி செய்ய விரைந்து செல்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இறைவனுடைய பராமரிப்பில் நம்பிக்கை வைத்து அன்னை மரியாள் இப்படியாக உதவி செய்ய ஆர்வமாய் செல்கிறார். ஏழை கைம்பெண் தன்னிடம் பற்றாக்குறை இருந்த போதிலும் கடவுளிடத்தில் எல்லாவற்றையும் காணிக்கையாக கொடுத்தார். ஏனென்றால் அந்த பெண்ணிற்கு இறைவனுடைய பராமரிப்பிலே மேலான நம்பிக்கை இருந்தது. அதே போலதான் சாரிபாத்து கைம்பெண்ணும் இறைவாக்கினருக்கு உதவி செய்ய வேண்டும், தன்னிடத்திலும் ஒரு பற்றாக்குறை இருக்கிறது, ஆனாலும் உதவி செய்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நாமும் இப்படியாக நம்மிடத்திலே பற்றாக்குறை இருந்த போதிலும், நம்மிடத்திலே குறைவானது இருந்த போதிலும், நாம் தாராள உள்ளத்தோடு நம்மை விட அதிக தேவையில் இருக்கக்கூடிய நபர்களை தேடிச் சென்று விரைந்து உதவி செய்கிற பொழுது ஆண்டவர் அங்கே மகிழ்ச்சி அடைகிறார். ஆண்டவர் நம்மை குறித்து அங்கே பெருமைப்படுகிறார். அன்னை மரியாளும் எலிசபெத்தம்மாளும் சந்தித்துக் கொள்ளுகிற பொழுது எலிசபெத்தம்மாளின் கருவறையில் வளர்ந்து கொண்டிருந்த திருமுழுக்கு யோவான் மகிழ்ச்சியால் துள்ளி குதிக்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய வாழ்த்தை கேட்டவுடன் எலிசபெத்தம்மாளுடைய வயிற்றிலே குழந்தை துள்ளுகிறது, மகிழ்ச்சியால் அக்களிக்கிறது. ஏனென்றால் இந்த மரியாள் உண்மையான நல்ல ஒரு உள்ளத்தோடு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு வருகிறார். நாம் இந்த நாளிலே அன்னை மரியாளை போல தேவையில் உள்ளவர்களை தேடிச் சென்று உதவி செய்வோம். மகிழ்ச்சியான மன நிறைவான ஒரு உள்ளத்தோடு நாம் உதவி செய்ய வேண்டும். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், உங்களிடம் கடன் கேட்பவருக்கு நீங்கள் முகம் கோணாதீர்கள் என்று சொல்லுவார். அதாவது நாம் உதவி செய்கிறோம், கடன் கொடுக்கிறோம் என்பது பெரிய காரியம் அல்ல. முகம் கோணாமல் செய்ய வேண்டும், நல்ல மனதோடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே இறைவன் பூரிப்பு அடைவார், மகிழ்ச்சி அடைவார். இந்த இரண்டு கர்ப்பிணி பெண்களும் சந்தித்துக் கொள்கிற பொழுது அந்த ஒரு பேரின்பம், ஒரு மகிழ்ச்சி அங்கே மலர்கிறது. இதோ இந்த பண்டிகை காலத்திலே நாமும் உறவுகளாக இணைந்து வருவோம். குடும்பமாக எல்லோரும் அன்பாய் உறவாய் இணைந்து வருகிற பொழுது அங்கே மகிழ்ச்சி பிறக்கிறது. அங்கே ஆண்டவர் உண்மையிலேயே பிறக்கிறார். எனவே இந்த திருவருகை காலத்தில் கிறிஸ்துடைய பிறப்பிற்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்தை இப்படியாய் தயார் செய்வோம். மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு பற்றாக்குறை இருந்த போதிலும் ஆண்டவருடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து தேவையில் இருப்பவர்களை தேடிச் சென்று உதவி செய்வோம். பல நேரங்களிலே நம் குடும்பத்திலே நம் அருகிலே தேவையில் உள்ளோர் பலர் இருப்பார்கள். அதை அறிந்து கொள்ளாமல் உணர்ந்து கொள்ளாமல் நாம் எங்கோ ஒரு நபரை, ஏழையை தேடிக்கொண்டிருப்போம். உங்கள் குடும்பத்திலே, உங்கள் அருகிலே, உங்கள் மத்தியிலே வேலை செய்யக்கூடிய நபர்கள் அவருடைய குடும்பத்தின் தேவை என்ன என்பதை உணர்ந்து உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். ஒருவர் மற்றவரை மனதார வாழ்த்துங்கள். முகம் கோணாதீர்கள் எவரிடத்திலும். குறிப்பாக உங்களிடத்திலே உதவி கேட்டு வரக்கூடியவர்களிடத்திலே முகம் கோணாதீர்கள். ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டில் பிரசன்னமாயிருப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய பாதம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அருள் வரங்களையெல்லாம் பொழிந்து இந்த பிள்ளைகளை வழி நடத்துவீராக. இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல, அன்னை மரியாளை போல நாங்களும் தேவையில் இருப்பவர்களை கண்டு உணர்ந்து ஆர்வமாய் விரைவாய் சென்று உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக ஏழை எளிய பிள்ளைகள் தங்களுடைய தேவைகளை கேட்க முடியாமல் இருக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய தேவைகளை உணர்ந்து பரிவோடு நாங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்ய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். உதவி செய்வதனால் நீர் அங்கே மகிழ்ச்சி அடைகிறீர், நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்ற உணர்வு, என்ற நம்பிக்கை எங்கள் மத்தியிலே பெருக்கெடுப்பதாக.
இன்னும் சிறப்பாக நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்தும். இந்த நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனதை தாரும். முதியவர்கள், நோயாளர்கள், இவர்களோடு நாங்கள் அன்பாய் கனிவாய் பழகும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் குடி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இந்த மகிழ்ச்சியான காலத்திலே முழுமையாய் அவர்கள் விடுதலை பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நல்ல ஒரு மனமாற்றத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே எல்லா விதமான பிரச்சனைகளும் மாறி உம்முடைய பிரசன்னத்தினால் மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் அங்கே பிறக்க வேண்டும் ஜெபிக்கிறேன். இன்னும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இந்த ஆன்மாக்களோடுக்கு ஆண்டவரே நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையிலே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். இவருடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தாரும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.